பாய், இன்னைக்கான டாபிக் பணத்தை ஈர்க்க. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். பணம் ஈர்க்கும் குறியீடுகள், சின்னங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படின்னா என்ன குறியீடுகளை நம்ம பயன்படுத்தினா பணம் நமக்கு ஈர்க்கும்?
பணம்ன்றது ஒரு ஒரு மனிதனுக்கும் முக்கியமான ஒரு விஷயம்தான் பணம். இந்த என்ன சொல்கிறது, பஞ்சபூதத்தில் பார்த்தீங்கன்னா நீர், நெருப்பு, வானம், பூமி இருக்கோ அந்த அஞ்சில் முக்கியமானது ஒரு நெருப்பு எப்படி இருக்கோ அந்த மாதிரி நான் வந்து
பணமும் தேவைதான்.
பணமும் இல்லை. இந்த அஞ்சு இருக்குன்னா இந்த அஞ்சுக்கும் முக்கியமான ஒரு விஷயம் பணம்.
ஆறாவதா சேர்த்துக்கணும் பணம்.
ஆறு.
உண்மை உண்மை.
ஏன்னா அது இல்லைன்னா நீங்கள் வாழவே முடியாது.
ம்
எதுவுமே நம்மளால் நார்மலாக முருகர் சிலை வச்சுருக்கீங்க, முருகரை வழிபடுறீங்க. விநாயகர் சிலை வச்சு விநாயகர் வழிபடுறீங்க.
ம்
அம்மன் சிலை வச்சு அம்மன் வழிபடுறீங்க.
ம்
சிவன் சிலை வச்சு சிவன் வழிபடுறீங்க. நீங்கள் எந்த உருவப்படத்தை வச்சு யார் வேணால் வழிபடுங்க. இந்து மக்கள் வேணானே சொல்லமா, யார் வேணால் வழிபடுங்க.
ம் ம்
ஆஞ்சநேயர், சாய்பாபா, யார் வேணால் இதை நீங்கள் வழிபட்டு பாருங்கள் இந்து மக்களே, 100% உங்களுக்கு ரிசல்ட் வரும். 200% நான் அடித்து சொல்லுவேன், ரிசல்ட் வரும்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரிலாம் வச்சு இதிலேருந்து பார்த்து வளர்ந்தவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி புகழ் உச்சிக்கெல்லாம் போயிருக்காங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்.
பாய், இன்னைக்கான டாபிக் பணத்தை ஈர்க்க. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். பணம் ஈர்க்கும் குறியீடுகள், சின்னங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படின்னா என்ன குறியீடுகளை நம்ம பயன்படுத்தினா பணம் நமக்கு ஈர்க்கும்?
ஸோ பணம்ன்றது ஒரு ஒரு மனிதனுக்கும் முக்கியமான ஒரு விஷயம்தான் பணம். இந்த என்ன சொல்கிறது, பஞ்சபூதத்தில் பார்த்தீங்கன்னா நீர், நெருப்பு, வானம், பூமி இருக்கோ அந்த அஞ்சில் முக்கியமானது ஒரு நெருப்பு எப்படி இருக்கோ அந்த மாதிரி நான் வந்து
பணமும் தேவைதான்.
பணமும் இல்லை. இந்த அஞ்சு இருக்குன்னா இந்த அஞ்சுக்கும் முக்கியமான ஒரு விஷயம் பணம்.
ஆறாவதா சேர்த்துக்கணும் பணம்.
ஆறு.
உண்மை உண்மை.
ஏன்னா அது இல்லைன்னா நீங்கள் வாழவே முடியாது. எதுவுமே நம்மளால் ஒரு சுவாசிக்க காற்று கூட இப்போ காசு கொடுத்து வாங்குற நிலைமையில இருந்துச்சு.
வந்துருச்சு. உண்மைதான்.
குடிக்கிற தண்ணிக்கு காசு கொடுத்து
வாட்டர் பாட்டில் முதல்ல தண்ணி வாங்குவோம்னு நம்ம எதிர்பார்த்திருப்போமா காசு கொடுத்து?
இருந்தது.
ஆனா வாங்குறோம்.
அந்த அளவுக்கு எல்லாம் மாறிடுச்சு. ஸோ பணம்ன்றது முக்கியமான ஒரு விஷயம். அந்த பணத்தை வந்து தக்க வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
அது நீங்கள் ஒரு வேலைப்பாடு செய்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலும் இழுப்புத்தன்மை உங்களுக்கு இருக்கணும்னா அதுக்கு சில விஷயம் நீங்கள் பண்ணணும்.
ஆமா ஆமா. ம் ம்.
இப்போ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்து சமுதாயப்பட்ட மட்டும்தான் இந்த விஷயத்தை நான் சொல்ல போகிறேன்.
ஓகே.
இப்போ நீங்கள் நார்மலாக முருகர் சிலை வச்சுருக்கீங்க, முருகரை வழிபடுறீங்க. விநாயகர் சிலை வச்சு விநாயகர் வழிபடுறீங்க.
ம்
அம்மன் சிலை வச்சு அம்மன் வழிபடுறீங்க.
ம்
சிவன் சிலை வச்சு சிவன் வழிபடுறீங்க. நீங்கள் எந்த உருவப்படத்தை வச்சு யார் வேணால் வழிபடுங்க. இந்து மக்கள் வேணானே சொல்லமா, யார் வேணால் வழிபடுங்க.
ம் ம்
ஆஞ்சநேயர், சாய்பாபா, யாரை வேணால் வழிபடுங்க. வராகி அம்மன், பாளையத்தம்மன், எந்த அம்மனாக இருக்கட்டும், யாரை வேணால் நீங்கள் வழிபடுங்க.
ம்.
அவங்க சிலையை கூட, அவங்க சாமி படத்தை வச்சுருக்கீங்க, சிலை வச்சுருக்கீங்கன்னா அவங்க கூட ஒரே ஒரு குபேரன் வாங்கி வைங்க.
குபேர சிலை.
குபேர சிலை.
குபேர சிலை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல குபேர சிலை தானே, எப்படி இருந்தாலும் கோணமானலா இந்த 10 ரூபாய் 20 ரூபாயில் விற்கிறது, 50 ரூபா 100 ரூபா விற்கிறதுலாம் வாங்காமல் கொஞ்சம் நல்லா காஸ்ட்லியாக ஒரு 500 ரூபா 1000 ரூபா 2000 3000 கொடுத்து நல்ல ஒரு மெட்டீரியல்லாம் குபேர சிலை கரெக்டான ஒரு பொசிஷனில் செய்வாங்க, வாங்கணும். குபேரன் சிலை என்றைக்கு வாங்கணும்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வாங்கணும்.
வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை நீங்கள் குபேரன் சிலை வாங்கணும். வெள்ளிக்கிழமை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரணும். வெள்ளிக்கிழமையே நீங்கள் அதை பூஜை அறையில்
வச்சிடணும். ஓகே.
குபேரன் சிலைக்கு கீழே ஒன்று உங்களுக்கு வசதி இருந்தால் வெள்ளி தட்டு வைக்கலாம். வசதி இல்லையா நீங்கள் பித்தளை தட்டு கூட நீங்கள் வைக்கலாம். காப்பர் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே வந்து ஒரு வைப்ரேஷன் கொடுக்குது. ஸ்டீல் எதுக்குமே யூஸ் கிடையாது. ஸோ ஒன்று வெள்ளி, வசதி இருந்தால் தங்கம், கொஞ்சம் வசதி இருக்கும் வெள்ளி, இல்லைன்னா காப்பர், பித்தளை.
வெள்ளி இல்ல வெள்ளி. பித்தளை.
இந்த நாலுமே வந்து பஞ்சபூதம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஐம்பொன் கலந்த விஷயம், நல்ல பவராக இருக்கும். இதில் வச்சுட்டு நடுவில் அந்த குபேரனை வச்சுட்டு நீங்கள் நோட்டெல்லாம் போட்டு வைக்கணும். அவரை சுற்றி காசாக சில்லறை காசாக போட்டு வைக்கணும். இப்போ இது எல்லாருக்கும் பண்ணுறது தான். பட் நான் சொல்கிறது உண்மையான விஷயத்த நான் இன்க்ளூடிங் நானே அதை பண்ணிட்டு வரேன். மாலிக் பாய் நானே உங்களுக்கு பண்ணுறேன். ஸோ அது எப்படி காசு பண்ணணும்னா ஒரே காசு அங்கே இருந்துட்டு இருக்கக்கூடாது. எப்படி ஒரே காசு இருந்துட்டு இருக்கக்கூடாது, மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
நார்மலாக பாருங்கள், இப்போ இன்னைக்கு வெளில போயிட்டு வரோமா, எப்படியோ காலைல போய் நைட்டு வந்தால் சில்லறை கொஞ்சம் இருக்கும். அந்த சில்லறை என்ன பண்ணால் அங்கே போட்டுடணும். சில்லறை அங்கே போட்டுடணும். அங்கே ரொம்ப போக வழிய வழி அந்த தட்டு சுற்றி காசாக இருக்கணும். அப்படி இதை செஞ்சுனே வாங்க. இன்னைக்கு கடைக்கு போயிட்டீங்களா 2 ரூபா இருக்கா வச்சிருங்க, போயிட்டு வாங்க 5 ரூபா தான் வச்சிருங்க, 10 ரூபா தான் வச்சிருங்க, சில்லறை காசு வச்சுக்கிட்டே வாங்க. அங்கே அதிகமாக அந்த காசு எடுத்து அன்னதானம் பண்ணுறீங்களோ, கோயிலுக்கு போகிறீங்களோ, கோயில் போகிறீங்களோ அது வேற. ஆனால் அங்கே வழிய வழிய காசு வைக்க உங்கள் வீட்டில் காசு தங்கம். இது கடையில் வைக்கலாம், ஸ்டோரில் வைக்கலாம், பீரோவில் தனியாக ஒரு ஒதுக்குப்புறமா இடத்துல வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், நீங்கள் படமாக வச்சு செஞ்சு வச்சுருக்கீங்க அங்கேயும் வைக்கலாம். ஸோ குபேரன் சிலையை வாங்கி தங்கத்தட்டு இல்லை வெள்ளித்தட்டு இல்லை காப்பரு இல்லை பித்தளை, இந்த நாலில் ஒரு தட்டு வாங்கி கீழே வச்சு மேலே குபேரனை வச்சு அது பக்கத்தில் சில்லறை காசு போட்டு வச்சு நீங்கள் அதை வழிபடணும். முடிஞ்சால் அது பக்கத்தில் சின்னதாக கொஞ்சம் தண்ணி வச்சாலும் ரொம்ப நல்லது.
ஓகே.
ஸோ இதை நீங்கள் வழிபட்டு பாருங்கள் இந்த மக்களே, 100% உங்களுக்கு ரிசல்ட் வரும். 200% நான் அடித்து சொல்லுவேன் ரிசல்ட் வரும். ஏன்னா இந்த மாதிரிலாம் வச்சு இதிலேருந்து பார்த்து வளர்ந்தவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி புகழ் உச்சிக்கெல்லாம் போயிருக்காங்க. குபேரனை வழிபடுறதுக்கு சாமியே பாருங்களேன், எல்லா சாமியும் தெரு தெருவுக்கு இருக்கும். அம்மன் ஒரு தெருவில் 2 அம்மன் இருக்கும், ஒரு தெருவில் 2 முருகன் கோயில் இருக்கும், ஒரு ஊருக்குள்ளே 5 சர்ச் இருக்கும், 5 பிளேஸ் இருக்கும். ஆனால் ஒரு எல்லைக்கு ஒரு குபேரன் கோயில் தான் இருக்கும். எல்லை கூட இல்லை, ஒரு டிஸ்ட்ரிக்டே ஒன்று தான் இருக்கும்னு சொன்னா வச்சுக்கலாம், ஒன்று தான் இருக்கும். ஏன்னா குபேரனுக்கு அவ்வளோ. ஆனால் குபேரனை கரெக்டாக வழிபடணும். தப்பாக வழிபட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுவீங்க. இதுவும் உண்மை.
ஸோ குபேரன் சிலை ஒன்றும் இல்லை, வாங்கணும். வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும். வெள்ளிக்கிழமை உங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும். அந்த காசு கடன் காசாக இருக்கக்கூடாது. கடன் வாங்கியோ வட்டிக்கு வாங்கியோ ஒருத்தர்கிட்ட கைமாற்று வாங்கியோ வாங்கக்கூடாது. நீங்கள் காசு கொடுத்தா வாங்கலாம். அப்படி இல்லை பை, உங்களுக்கு ஒருத்தர் கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னா தாராளமாக கண்ணு மூடி வாங்கலாம். ஒருத்தர் கிஃப்டாக வந்து நல்லா பாருங்கள், வாட்ச் கொடுப்பாங்க, கடிகாரம் கொடுப்பாங்க, அது இது எல்லாமே கொடுப்பாங்க. ஒருத்தரோட குபேரன் வந்து தர மாட்டாங்க. ஏன்னா நம்ம மக்களோட மனசு அந்த மாதிரி.
<laughs> நம்ம கிட்ட இருந்து பணம் போயிரும் அப்படின்னு.
ஆமாம்மா, நல்லா பண்ணலாம். சூப்பராக வால் கிளாக் வாங்கிக்கலாமா, ஸ்டாச்சு வாங்கிக்கலாமா, பொம்மை வாங்கிக்கலாமா, லவ் சிம்பிள் வாங்கிக்கலாமா, வால் கிளாக் வாங்கலாம், ஷூ என்னென்ன வாங்கி தருவாங்க. 20,000 ரூபாய் கூட வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு குபேரன் சிலை வாங்கி தர மாட்டாங்க. ஏன்னா நம்ம லக்கு போயிடுன்ற ஒரு பயம்.
ஆமா,
அதெல்லாம் போவே போகாது. உனக்காவது இறைவன் உனக்கு ஆல்ரெடி எழுதிட்டான், அது எழுதிட்டான்.
வரதான் வரும்.
நீ இதுதான் சாப்பிடணும், இதுதான் தூங்கணும், இதுதான் உன் வாழ்க்கை, இதுதான் உன் கடைசி முடிவுன்னு எப்பயோ எழுதிட்டான். அவன் நிச்சயிக்க அவன் போட்ட போட்ட கோட்டில் தான் நீ வண்டி ஓட்டிகிட்டு இருக்க. மாறாது. நீ ஒருத்தனுக்கு வாங்கி கொடுக்க தாராளமாக வாங்கி கொடு. உன்னால் அவன் நல்லா இருக்கட்டும், அந்த புண்ணியம் அதுவும் உன்னை சேரும். ஸோ குபேரன் சிலை வாங்கணும், வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும், வெள்ளிக்கிழமை தான் வைக்கணும். தட்டு வச்சு தான் சொன்ன மாதிரி தட்டு வச்சு வைக்கணும், சுற்றி சில்லறை காசு போடணும். இது கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதில் காசு வழிய வழிய அந்த காசு எடுத்துகிட்டு போய் நீங்கள் குபேர கோயில் தான் போகணும்னு இல்லை, எந்த கோயில் வேணாலும் போடலாம், அன்னதானமும் பண்ணலாம், வீட்டுக்கு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ முழு மனசோட நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ, இந்த பதிவு வந்து ஹிந்து மக்களுக்கு மட்டும்தான், இஸ்லாத்து மக்கள் பண்ண மாட்டாங்க, கிறிஸ்தவ மக்களும் பண்ண மாட்டாங்க. ஸோ ஹிந்து மக்களுக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க மக்களை. கல்லாப்பட்டி இருக்கா வைங்க, கடை இருக்கா வைங்க, ஸ்டோர் இருக்கா வைங்க, வீடாக வைங்க, டைலர் ஷாப்பாக வைங்க, எங்கே வேணாலும் வைங்க, சுத்தபத்தமான இடத்துல வைங்க, முழு நம்பிக்கையோடு வைங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு பாய், ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ஒரு குபேர சிலை ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றும், அதுவும் அந்த காசுகள் நமக்கு இன்னும் செல்வ வளத்தை கொடுக்கும் அப்படின்னு நல்ல ஒரு தகவல் கொடுத்ததற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.